Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோதுமை ரவையை வச்சு ஒரு சக்கரை பொங்கல் தான் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோதுமை ரவை, சம்பா ரவை இருக்குல்ல, அந்த ரவையை வச்சு ஒரு சக்கரை பொங்கல். நான் இதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு கப்பு கோதுமை ரவை, சம்பா ரவைன்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும், அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அதோட ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு மூணு விசில் வர்ற மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நெய்யோடு அந்த ரவையை வறுத்துட்டு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தனியாக வேக விடுறதை விட குக்கரில் வேக வச்சா இன்னும் நல்லா வெந்து வரும். மூணு விசிலுக்கு அப்புறம் அதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கல் மண் இல்லாமல் கரைச்சி ஸ்டவ்வில் கொதிக்க வச்சு நம்ம அதோடு சேர்க்க போகிறோம். நம்ம வெந்து வந்த ரவையோடு இதை சேர்க்க போகிறோம். நல்லா பாகு வெல்லமாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெந்துருச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை பாகு அதில் சேர்த்துடலாம். பாகெல்லாம் இல்லை, அதில் கரைச்சி வெல்லம் கரைஞ்சி வந்தது. அரை கப் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிருக்கோம் ஸ்டவ்வில் வச்சு. கல் மண் இல்லாமல் அந்த வெல்லத்தை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மலர்ந்து வெந்து வந்துடுச்சு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கினேன், நல்ல மணமாக இருக்கும். நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துட்டிங்கன்னா கோதுமை ரவை பொங்கல் ஈஸியாக கிடச்சிரும். இதை நெய்வேத்தியத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சட்டுன்னு செய்யணுன்னா இந்த கோதுமை ரவை பொங்கல் பண்ணிடலாம். சக்கரை பொங்கல் எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு பண்ணாமல் கோதுமை ரவை வச்சு சக்கரை பொங்கல் பண்ணிவிட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இது நல்ல சுவையாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்ல நெய் மணத்தோட ஏலக்காய் மணத்தோட கோதுமை ரவா சக்கரை பொங்கல் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you friends.